ஒரு அண்மைச் செய்தி. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் மிகுந்த தவிப்பிற்குள்ளாகியுள்ளனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராம்குமார், கூடுதல் விவரம்.
தமிழகத்தில் பெரிய மருத்துவமனையாக இருக்கக்கூடிய சென்னை சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உள்நோயாளிகளாகவும் தினமும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய வெளிநோயாளிகளும் சிகிச்சை பெற்று வராங்க. இந்த நிலையில இந்த சுகாதாரத்துறை கையாளாகாத காரணத்தால் அரசு மருத்துவமனைகள்ல போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லாத காரணத்தினால் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறை என்பது தலைவிரித்து ஆடுகிறது. வரக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்கள் இல்லாததால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலையில் தற்போது ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இல்லை. வரக்கூடிய, அதாவது இந்த டவர் பிளாக் 2 என சொல்லக்கூடிய அந்த பிரிவுல வந்து தினமும் நூற்றுக்கணக்கானோர் விபத்து மூலமாகவும் இதய நோயாளிகளாகவும் சிகிச்சை பெறுவதற்கு அவசர சிகிச்சை பெறுவதற்கு வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு உரிய சிகிச்சை முடியாமல் ஆங்காங்கே வந்து நோயாளிகள் காத்து கிடக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல ஸ்ட்ரெச்சரை பொறுத்த வரைக்கும் நோயாளிகளை கொண்டு செல்லக்கூடிய ஸ்ட்ரெச்சர்கள் பற்றாக்குறையின் காரணமாக ஒரே ஸ்ட்ரெச்சரில் 2 நோயாளிகள் வைத்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல அந்த இதய நோய் பிரிவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே இருப்பதால் அந்த இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக பல நோயாளிகள் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய கருவிகளும் குறைவாக இருப்பதால் வரக்கூடிய எண்ணிக்கைக்கேற்ப நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விளம்பர திமுக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை தரமற்ற முறையில் ஒரு கையாலாகாத தனத்தை இதை காட்டுகிறது. இந்த ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய நோயாளிகள் அதிகமானோர் வந்து இங்கு தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு ஏற்ப அதாவது எக்ஸ்ரே கருவியும் சரி, இதய நோயாளிக்கு எடுக்கக்கூடிய எக்கோ உள்ளிட்ட கருவிகளும் குறைவாக இருப்பதால் பெரிய உயிரிழக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அங்கு தேங்கி, அதாவது நோயாளிகள் பற்றாக்குறைக்கு ஏற்ப, அதாவது எண்ணிக்கைக்கேற்ப கருவிகளை வந்து அதிகப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இன்று காலை நிலவரப்படி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நோயாளிகள் பல மணி நேரம் காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பல உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கிறது என தகவல் வெளியாயிருக்கிறது. உடனடியாக அங்கு மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், அதாவது மருத்துவ கருவிகளை உடனடியாக அதிகப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சிகாமணி,
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.